முத்து என் பார்வையில் நல்ல புத்திசாலி, ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்ட் பயங்கரம். உண்மையாகவே அவரோட ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்ட் அவரோட பெரிய ஆயுதம். எதை வேணாலும் ஈஸியாக சாதுரியமாக சமாளிக்கிற திறமை அவருக்கு இருக்குது. இந்த சீசனில் டைட்டில் அடிக்கிற பத்து பொருத்தமும் பக்காவாக பொருந்திருக்குன்னு நினைக்கும் போது தான் மஞ்சரி வந்தாங்க. நம்ம லைஃப்பில் எல்லாமே கரெக்டாக போகிற மாதிரி இருக்கும், ஆனால் ஆண்டவன் ஒரு ட்விஸ்ட் வைப்பானே அந்த மாதிரி. மஞ்சரி பண்ணுறதுல பல விஷயம் தப்புன்னு கண்டிப்பாக முத்துக்கு தெரியாமல் இல்லை. மஞ்சரி ஸ்ட்ராட்டஜி என்னென்னு நான் நினைக்கிறேன்னா, முன்னாடி சீசனில் இருந்த பாலாஜி, அசீம் இடத்த டார்கெட் பண்ணி விளாடுறாங்க. ஒரு மினிமம் கேரண்டி ப்ளே டிஆர்பிக்காகவாது கடைசி வர வச்சுருப்பாங்கன்னு நினைக்கிறாங்க. மஞ்சரி ஸ்ட்ராட்டஜியில் பெரிய அடி முத்துவுக்கு தான். நம்ம ஒரு பொது இடத்துல இருப்போம், நம்ம ஃப்ரெண்டு ஒருத்தன் அங்கே எதுவும் பிரச்சனை பண்ணுறான், தப்பு அவன் மேலேன்னு தெரிஞ்சாலும் ஒரு பத்து பேர் சேர்ந்து அவனை திட்டும்போது டிஃபென்ஸ்க்கு நம்ம ஃப்ரெண்டு கூட நிற்போம். ஏன்னா நமக்கு அவன் ஃப்ரெண்டு. அதை தான் பண்ணுறாரு, ஆனால் தனக்கே தெரியாமல் அதை பண்ணுறாரு. நான் ஆடாவிட்டாலும் தன் தசை ஆடுன்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி. அப்பப்போ மஞ்சரியை சேவ் பண்ணுறாரு. அதை குறைச்சிக்க அவர் ட்ரை பண்ணுறது வெளிப்படையாகவே நிறைய இடத்துல தெரியுது. பட் மஞ்சரி பண்ணுறதுல தன்னையே அறியாமல் போய் தலையை கொடுத்துட்றாரு. மொத்தத்தில் முத்து மஞ்சரியோட காம்போ உன்னால் நான் கெட்டேன், என்னால் நீ கெட்டேன்.